இப்போ சமீபத்தில் வந்து ஒரு மீம்ஸ் பார்த்தேன் நான். அதாவது இப்போ மஞ்சுமல் பாய்ஸ் வந்து பெரிய ஹிட் ஆச்சு. ரொம்ப நல்ல விஷயம். வெளிநாட்டு வேற வெளிமொழி படங்கள் வந்து தமிழ்நாட்டில் ஓடுறது புதுசு கிடையாது. சங்கராபரணத்துலேருந்து டைட்டானிக்லேருந்து ஓடி இருக்கு. இந்த மீம்ஸில் என்னன்னா தமிழ் சினிமா இயக்குநர்களுக்கு என்னாச்சுன்னு ஒரு கேலி பேசியிருந்தாங்க. அது ரொம்ப வருந்தத்தக்கமாக இருந்தது. இன்றைக்கு தமிழ் சினிமா சூழல் பார்த்தீங்கன்னா கதையை கேட்டு தயாரிப்பாளர்கள் எடுப்பது குறைந்து விட்டது. ஒரு நடிகர் தான் ஒரு தயாரிப்பாளரையும் தேர்வு செய்கிறாங்க, நடி கதையும் தேர்வு செய்கிறாங்க, இயக்குநரையும் அவங்க தான் தேர்வு செய்கிறாங்க. இப்போ தமிழ் சினிமா வந்து நடிகர் கையில தான் இருக்கு. ஸோ வந்து நீங்கள் ஒரு மஞ்சுமல் பாய்ஸோட ஹீரோ யாருன்னு பார்த்தீங்கன்னா யாரை சொல்ல முடியும்? ஸ்கிரிப்ட் தான். அதில் ஹீரோ கிடையாது, ஹீரோயின் கிடையாது, பெரிய மியூசிக் டைரக்டர் கிடையாது, ஃபைட்டு கிடையாது, காமெடியன் கிடையாது, எதுவுமே கிடையாது. இது மாதிரி வந்து ஒரு கேரளாவில் பண்ண முடியும். இப்போ நான் அதே டைரக்டர் சிதம்பரம் இருக்கிறாரு, அந்த டைரக்டரை கொண்டு வந்து இங்கே ஒரு தயாரிப்பாளர்கிட்ட அந்த கதையை சொல்லியிருந்தா அந்த படத்தை யாராவது எடுத்திருப்பாங்களா? இது வந்து மௌனம் தான் பாருங்க. ஐயா வந்து நம்ம நந்தகோபால் சார் கூட நைன்டி சிக்ஸ்னு ஒரு அருமையான படம் எடுத்திருந்தாரு. எந்த வித ஒரு ஆபாசமும் இல்லாமல் ரொம்ப அருமையான படம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒருத்தர் குற்றம் சொல்றதுக்கு முன்னாடி இங்கே என்ன நடக்குன்னு தெரியணும். இங்கே சினிமா அரசியல் புரியாமல் வேணும்னே வந்து இங்கே தலை சிறந்த இயக்குநர்கள்லாம் இருக்காங்க இந்தியாவிலேயே வந்து. அவர் வந்து ஸ்ரீதர் சார்ல இருந்து பாரதிராஜா, பாலச்சந்தர், இயக்குனர் மீன்ல இருந்து எல்லாருமே இன்றைக்கும் இருக்கிறாங்க. ஸோ ஆனால் இன்னைக்குமே என்னன்னா பெரிய இயக்குநர்கள், நான் சொல்லக்கூடிய இப்போ இந்த ரஞ்சித், மாரி செல்வராஜ், வெற்றிமாறன் உட்பட அவங்கெல்லாம் வந்து பெரிய ஹீரோக்களை வச்சு மட்டும் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த பெரிய ஹீரோக்களுக்கு வசூலுக்கு தான் நீங்கள் உதவி பண்ணுவீங்களே தவிர ஒரு புதிய முயற்சி இல்லை. இன்றைக்கும் ஒரு பாரதிராஜா சாரை கொண்டாடுறதுக்கு காரணம் என்னன்னா ஒரு வளையல் கடையில வேலை பார்த்த ஒரு ஆளை ஹீரோ ஆக்குனாரு, தன்னோட அசிஸ்டண்டை ஹீரோ ஆக்குனாரு. இயக்குனர் மையம் பார்த்தீங்கன்னா ஒரு கர்நாடகால இருந்து மொழியே தெரியாம வந்து தமிழை கத்துக்கிட்ட வச்சுட்டு அவரை சூப்பர் ஸ்டார் ஆக்கி விட்டாரு, ஒரு உலகநாயகனை உருவாக்குனாரு. இந்த மாதிரி டைரக்டர்ஸ்லாம் இருந்த இடம் இது வந்து. ஏன் வந்து இந்த மாதிரி ஒரு ஹீரோக்கள் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன பட்ஜெட்ல தான் வர முடியும். ஒரு நல்ல கதை அம்சம் கொண்ட இயக்குநர்கள் எல்லாரும் பார்த்தீங்கன்னா நான் ஒரு லிஸ்டே சொல்ல முடியும். இதே நீங்க பார்த்தீங்கன்னா ப. ரஞ்சித், மாரி செல்வராஜ், லோகேஷ் கனகராஜ், கார்த்திக் சுப்புராஜ், நலன் குமாரசாமி, இவங்கெல்லாம் ஏலூர்னு வந்தாங்க, சின்ன பட்ஜெட் படங்கள். ஆனா இவங்க அடுத்த இவங்களோட இலக்கு என்னவா இருக்குன்னா பெரிய நடிகர்களோட வசூலுக்கு போய் ஒரு ரொம்ப வருத்தமா இருக்கு. அது என்ன சொம்பு தூக்குறது பள்ள தூக்குற மாதிரி இருக்கு. அவங்க அடுத்து ஒரு கலையரசனோ ஒரு அட்டகத்தி தினேசியோ இல்லை ஒரு புதுமை ஒரு ஆண்டனி இல்லை குருசோம சுந்தரம் பசுபதி மாதிரியான ஒரு அந்த கதாநாயகர்களை வச்சு ஏன் பண்றதுக்கு தைரியம் இல்லையா? வசூலுக்கு பின்னாடி போனா அவங்களுக்கு நிலையான ஒரு வாழ்க்கை இருக்காது. இன்னைக்கும் நம்ம வந்து இயக்குனர் இமயம், இயக்குனர் சிவராங்கிறோம். அதுக்கடுத்து ஒரு இயக்குனர் ஒரு பொதிகையோ ஒரு இயக்குனர் மேற்கு தொடர்ச்சி மலையோ வர முடியாத அளவுக்கு காரணம் வந்து இதுதான். இன்னைக்கு நான் இன்னைக்கு பேசுறதுக்கு காரணம் வந்து என்னன்னா என்னுடைய இயக்குனர் தான். அவர் எந்த ஒரு பொருளாதார எதிர்பார்ப்பும் இல்லாம என்ன ஹீரோ ஆக்குனாரு. ஸோ வந்து ஸ்கிரிப்டை ஒரு ஸ்கிரிப்டுக்கு செலவு பண்ணாம நீங்க வந்து வெறும் நடிகர்களுக்கு செலவு பண்ணீங்கன்னா தமிழ் சினிமா இன்னும் மிக மோசமான ஒரு வீழ்ச்சிக்கு போகும். அதனால வந்து இங்க இன்னொன்னு பாத்தீங்கன்னா பெரிய டைரக்டர்ஸ் எல்லாம் சொல்றாங்க கதையை திருடுறாங்க. இதே மாதிரி இந்திய சினிமால வேற எங்கேயுமே நடக்கிறது இல்லை. அதுவும் என்னன்னா இந்த விவேக் படம் மாதிரி முன்னாடியே சங்கத்துல போய் ஃபைன் கட்டிடுறாங்க, அடுத்த படம் நான் கதை திருட போறேன், அதனால நீங்க வந்தீங்கன்னா கட்ட பஞ்சாயத்து பண்ணாதீங்க, கழிச்சிருங்க.
இது வந்து நம்ம ரொம்ப பெருமை பேசிக்கிறோம் தமிழ் சினிமா அது இதுன்னு. இதெல்லாம் ரொம்ப வருந்தத்தக்க விஷயம். ஒரு ரைட்டரை வச்சு எழுத வச்சுட்டு வசனம்னு போடுறாங்க. இதெல்லாம் வந்து கீழ்த்தரமான செயல். இதெல்லாம் பண்றாங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த இயக்குநர்கள் வந்து சமூகத்துக்கு பாடம் எடுக்கிறாங்க, மக்கள் எப்படி வாழணும் அவங்களுக்கு வந்து கத்துக் கொடுக்குறாங்க. ஏன் அப்படின்னா அந்த வசனம்னு போட்டா வந்து ரீமேக் பண்ணும்போது ரைட்ஸ் கொடுக்க வேணாம். இதுல என்ன ரைட்ஸ், அந்த வர்றதே பத்து பெர்சன்ட், அதுல அந்த ஒரு எழுத்தாளருக்கு கொடுக்கறதுல என்ன இருக்கு? ஸோ இந்த மாதிரி சிந்திச்சாங்கன்னா எப்படி வளரும்? இப்போ அகிரா குரோசாவெல்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா நாலு ரைட்டர்ஸ் இருப்பாங்க. இவங்க பேசுறது மட்டும் அகிரா குரோசாவா, ஸ்பீல்பர்க் அது இதுன்னு சொல்லுவாங்க. ஆனா ரைட்டர்ஸ்க்கான அங்கீகாரமே இல்லை. அதனாலதான் இப்ப நான் இந்த படத்துல பாத்தீங்கன்னா கதை தான் எழுதினேன். நான் ஒரு ஒரு மூணு பக்கத்துல கதையை எழுதிட்டு அவர் ஜான் பாபுராஜ் எங்க திரைக்கதை ஆசிரியர், தமிழின் மிக ஒரு சிறந்த ஒரு திரைக்கதை ஆசிரியராக வந்து கொண்டிருக்கிறார். நிச்சயம் இந்த மாதிரியான இவங்களை வந்து பயன்படுத்துங்க. நீங்க பெரிய இப்போ ஒரு ப்ரொடியூசர் வந்து என்ன பண்ணா முதல்ல கதையை தான் தேர்ந்தெடுக்கணும். இங்க எந்த நடிகருக்கும் படம் ஓடாது, அதை நான் உறுதியா சொல்ல முடியும். இங்க மார்க்கெட்டுங்கிறாங்க, அது கோயம்பேடு மார்க்கெட்டோ மாட்டுத்தாவணி மார்க்கெட்டோ எந்த மார்க்கெட்டும் கிடையாது. இங்க அந்த ஸ்கிரிப்ட் அந்த டைரக்டர் தான். ஸோ அவங்களுக்கு நீங்க காசு கொடுங்க. ரைட்டருக்கு காசு கொடுக்காம ஏமாத்துறது, பேரை போடாம பண்றது, இதெல்லாம் வந்து பேசுறதுக்கு முதல்ல தயங்குறாங்க, பயப்படுறாங்க. இல்ல நீங்க ஏன் இப்படி தைரியமா பேசுறீங்க அப்படின்னா யாராவது பேசுங்க, யாருமே பேசலன்னா அது வந்து அந்த சமூகத்துக்கே வந்து ஒரு வருந்தத்தக்கமான விஷயமாயிடும். அதனாலதான் நான் பாத்தீங்கன்னா ரைட்டர் பேரை தான் ஃபர்ஸ்ட் டெக்னீஷியன் இதுல போட்டிருப்பேன். ஏன்னா நான் அங்கீகாரம் கொடுக்குறேன். நான் அவருக்கு இந்த படத்துக்கு வந்து ஒரு முதல்ல வந்து அவருக்கு வந்து சம்பளத்தை கொடுத்தேன். இந்த டெக்னீஷியன்லேயே அவருக்கு தான் அதிக சம்பளம், அதிகமாக சொல்லி. ஏன்னா மற்ற எல்லாருமே எனக்கு ஃப்ரெண்ட்ஷிப்பாக ஒர்க் பண்ணாங்க. ஏன்னா நான் அந்த எழுத்தை மதிக்கணும்னு நினைக்கிறேன். நான் ஒரு எழுத்தாளர் மகன். எனக்கு எழுத்தாளருக்கு மட்டும் பணமே கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு சின்ன ஒரு ஏக்கம், இந்த படம் வெற்றி பெற்றால் அடுத்த படத்துல பேர் வந்துடும், இல்லை அதுக்கப்புறம் கழட்டி விட்டுறாங்க, சண்டை போட்டுறாங்க வேணுமே வந்து டைரக்டர்ஸ். இந்த மாதிரியான ஒரு என்ன சொல்றது, ஒரு அறம் சார்ந்து படம் எடுப்பாங்க. ஆனா அறமா அது செயல்படுறதில்ல. இப்போ ரஞ்சித் அவர்கள்லாம் வந்து தமிழ் பிரபா பேரெல்லாம் போடுறாரு, நல்ல விஷயமா இருக்கு. அவர் வெற்றிமாறன் வந்து நாஞ்சில் நாடன் கதைகள், ஒரு வெக்கை பூமணி கதைகள்லாம் எடுக்கிறது வந்து ரொம்ப சந்தோஷமான விஷயம். இன்னும் மேற்கொண்டு இந்த மாதிரி எடுத்தீங்கன்னா தான் அந்த இயக்குநர்கள் பல ஆண்டுகள் கழித்து வெற்றி பெற முடியும். ஆஹ் ஜான் பாபுராஜ் அவர்கள், அவரை உண்மையிலே எனக்கு பெருமையா இருக்கு. அவரை நான் இந்த படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் அறிமுகப்படுத்துறது எங்கள் நிறுவனத்துக்கு பெருமை. அவரை